பரிசுத்தம் பெற வந்திட்டீர்களா ஒப்பில்லா திருஸ்நானத்தினால்? பாவதோஷம் நீங்க நம்பினீர்களா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்? மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறேற்ற ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். பரலோக சிந்தையணிந்தீர்களா வல்ல மீட்பது பலத்தினால்? மறுஜன்ம குணமடைந்தீர்களா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்? மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறேற்ற ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மணவாளன் வர கழிப்பீர்களா துயரின் ஸ்நானத்தினால்? மோட்சக்காரை சுகிப்பீர்களா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்? மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறேற்ற ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மாசுக்காரை நீங்கும் நிசப்பாவே சுத்தரத்தத்தின் சக்தியினால் முக்தி பெறும் நாம் குற்றவாளியே ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறேற்ற ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால்.
இந்த நாளின் காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். கர்த்தர் ஜீவனுள்ளவர், என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராக. தான் தாவீது ராஜா சொல்றார், இந்த இடத்துல மூன்று காரியங்களை ஆண்டவரை பற்றி சொல்றார். கர்த்தர் ஜீவனுள்ளவர், ரெண்டாவது என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக, மூணாவது என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராக. எவ்வளோ ஒரு ஆண்டவர் மேலே இவருக்கு ஒரு அன்பு, ஒரு ஆண்டவர் மேலே ஒரு நேச வைராக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆண்டவர் அவர் அவ்வளவாக நேசித்தார். ஏன்னா அவருடைய வாழ்க்கையில் அவர் வந்து தாவீதின் வாழ்க்கையில் பார்த்தோம்னா அவங்க அம்மா அப்பா வந்து இவன்கிட்ட ரொம்ப பாசம் காட்டுறது கிடையாது. அது ஒரு சூழ்நிலையினால். அது நீங்கள் கேட்டிருப்பீங்க, தாவீதினுடைய மறுபக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது சின்ன வயசில் அவர் எப்படி கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறத குறித்து பேசியிருக்காங்க. அந்த சில ஊழியக்காரங்க பேசியிருக்காங்க, நானும் கேட்டிருக்கிறேன். அதனால் தாவீதுடைய சூழ்நிலையினால் அவன் வெறுக்கப்பட்டான், அப்பா அம்மாவால் மற்ற ஜனங்களால் வெறுக்கப்பட்டான். பிறகு பார்த்துங்க, அவன் ஒரு கோலியாத்தை முறியடித்து வந்தாலும் கூட திரும்பமாக சவுலால் வெறுக்கப்படுதான். சவுலுக்கு உதவி தான் பண்ணுதான். தாவீது ராஜா வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணாலும் கூட அவனை வெறுக்கிற மக்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. இந்த நாளில் அப்படித்தானே உலகத்தில் உதவி பண்ணாலும் அவங்கள நேசிக்க மாட்டாங்க, வைரா அவங்கள வந்து ரொம்ப நேசிக்க கனம் பண்ண மாட்டாங்க, வெறுப்பாங்க. அப்படி ஒரு ஒரு நாட்களாக அந்த கடைசி நாட்கள் இருக்கிறது. அதே மாதிரி அவர் இருந்தாலும் கூட ஆண்டவரை பற்றி அவர் வைராக்கியமாக ஆண்டவரை துதிக்கிறதுலையும் அவரை பாடுறதுலையும், ஏன்னா அவர் தான் அவருக்கு எல்லா விதத்திலும் கூட இருந்தவர். எல்லாரும் கைவிட்டாலும் கூட அவர் வந்து என்ன செய்யலை, கைவிடலை. உன் தகப்பனும் உன் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் உன்னை சேர்த்துக்கொள்வார்னு சொல்லி சங்கீதம் இருபத்தி ஏழுல சொல்லுவார். இயேசு ராஜா தன்னுடைய ரட்சிப்பு, தன்னுடைய கோட்டை, தன்னுடைய துருகம், தன்னுடைய பலன் எல்லாம் நீங்கள் தான் அப்படின்னு ஆண்டவர் தான் உயர்த்தி காட்டுவார் எல்லா இடங்களையும். இங்கேயே அதான் சொல்றார், கர்த்தர் ஜீவனுள்ளவர், அவர் உயிரோடு இருக்கிற ஆண்டவர் அப்படிங்கிறாரு. நம்ம கூட இயேசு கிறிஸ்து மனிதனாக வந்து பிறந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பரத்துக்கு போனார். அதுக்கு பிறகு தான் கர்த்தர் உயிரோடு இருக்கிறவர், ஜீவனுள்ளவர் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர் இயேசு கிறிஸ்து காலத்துக்கு முன்னாலேயே இருந்தவர். பிதாவை அவர் காணலை, ஆனாலும் அவர் என்ன சார், கர்த்தர் ஜீவனுள்ளவர் அப்படின்னு சொல்லி எவ்வளோ வைராக்கியமாக சொல்றாரு பாருங்க. அனுபவமாக சொல்றார், என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக. என் கன்மலை அப்படிங்கிறார். கன்மலை அப்படின்னா என்னது? ஒரு மலை, அவருக்கு சுற்றி அது பாதுகாப்பாக இருக்குது. இந்த கன்மலை நான் வந்து என்னை வந்து பாதுகாக்கிறது அந்த கன்மலை தான் அப்படின்னு சொல்லி கர்த்தரை கன்மலையாக பார்க்காரு. அதனால் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக, அவரை நான் துதிக்கிறேன் அப்படிங்கிறார். என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராக. ரட்சிப்பின் தேவனை என்னை விடுதலை ஆக்கினவர், ரட்சித்தவர், ரட்சித்தவரை விடுதலை ஆக்கினவர், என்னை என்னை விடுதலை ஆக்கினவர் உயர்ந்திருப்பாராக. ஆண்டவருக்காக மகிமை செலுத்துறதுல தாவீது ராஜாவை போல யாரும் இருந்ததில்லை. அதனால தான் தாவீது வந்து கர்த்தர்னு சொல்லணும், தாவீது எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படிம்பாரு. துதிச்சார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக துதிக்கணும். அப்பா, நாங்களுமே துதிக்கிறோம், எங்களுடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நம்ம துதிக்கிறோம். நீர் எங்கள் வாழ்க்கையில் ஜீவனுள்ளவராக இருக்கீங்க, உயர்ந்த அடைக்கலமாக இருக்கீங்க, ரட்சிப்பு ரட்சிப்பின் தேவனாக இருக்கிறீங்க, விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீங்க, கன்மலையாக இருக்கிறீங்க. நான் உங்களை துதிக்கிறேன்ப்பா, துதிக்கிறேன், நீங்கள் உயர்ந்தவராக இருக்கீங்கன்னு சொல்லி தாவீது ராஜாவை போல நாமும் துதிக்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மையும் என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். கர்த்தர் ஜீவனுள்ளவர், என் கன்மலையானவர், அவர் துதிக்கப்படுவாராக. என் ரட்சிப்பின் தேவனவர், அவர் உயர்ந்திருப்பாராக.
அப்போ ஆண்டவருடைய குணங்களையும் சொல்லி அவரை வந்து வாழ்த்துதாரு, அவரை உயர்த்துதாரு, அவரை துதிக்கிறார். சரிங்களா? கர்த்தர் ஜீவனுள்ளவர் அப்படிங்கிறார். அவர் என் கன்மலையானவர், அதனால் அவர் துதிக்கப்படத்தக்கவர். அவர் என்னை விடுவித்தவர், அதனால் அவர் உயர்ந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கர்த்தரை உயர்த்துவதில் அவர் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டினார். அது ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமாயிடுச்சு. ஏன்னா அவரை உயர்த்துவதில் இவர் அதிகமாக ஆசைப்பட்டதுனால ஆண்டவர் இவரை உயர்த்தினார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்ம கர்த்தரை எந்த அளவில் வச்சுருக்கிறோமோ அந்த அளவில் அவரும் நம்மை வைத்திருப்பார். அந்த இந்த அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம் கடந்த நாட்களில், தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராக, உத்தமனுக்கு நீர் உத்தமராக, புனிதனுக்கு நீர் புனிதராக, மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராக தோன்றுவீர். எனக்கு அவர் செய்யவே மாட்டார் அப்படின்னா செய்ய மாட்டார். நாம் எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறோமோ அந்த அளவு தான் நடக்கும். எனக்கு அவர் தான் எனக்கு எல்லாமே, எனக்கு எல்லாம் அவர் தான், எனக்காக எல்லாம் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி விசுவாச அறிக்கை பண்ணும்போது அப்படியே செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி ஜெபத்தில் அதான் சொல்லுவேன், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். நாம் அவரை உயர்த்துவோம், அவரை மகிமைப்படுத்துவோம், அவரை துதிப்போம். அவர் நமக்கு ஜீவனுள்ளவராக இருக்கிறாரு, கண்மலையாக இருக்கிறாரு, விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறாரு. நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென். எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே, வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அப்பா உமக்கு நன்றி. தாவீது ராஜா போல நாங்களும் உங்களை துதிக்கிறோம், உயர்த்துகிறோம், உங்களை மேன்மைப்படுத்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உங்கள் கனத்தையும் மகிமையும் கொடுக்கிறோம் அப்பா. நன்றி தகப்பனே. பொறுப்படுத்திக் கொள்ளுங்க எங்களை, எங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகளுடைய செட்டைகளின் மறைவில் வைத்து மறைத்துக் கொள்ளுங்க. தாவீது ராஜாவை ஆசீர்வதித்த அதே தேவன் தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உனக்கு உடன்படிக்கையாக தருவேன் சொல்லி எங்களுக்கு கொடுத்து வாக்கு கொடுத்து அப்படி நடத்திக்கிட்டு இருக்கீங்களே, நன்றி செலுத்திக்கிறோம். புற ஜாதியார் மத்தியில் இருக்கிறபடியால் எந்த விதத்திலும் எந்த காரியங்களும் நாங்கள் வெக்கப்பட்டு போய்விடாதபடி என் தேவன் எங்களோடு இருக்கிறார், நாங்கள் தலை நிமிர்ந்து நடக்கிறோம்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவில் காரியங்களை மாறுதலாய் முடிய செய்து ஆசீர்வதிங்கப்பா. சுற்றி